ஒரு சி.எம். என்றும் பாராமல் ஸ்டாலினை விட்டு விளாசி தள்ளிய குஷ்பு, கேவலமா பேசுறது உங்க டி என் ஏவில இருக்குது என பாய்ச்சல். திமுகவை விட்டு குஷ்பு வெளியேற காரணமே ஸ்டாலின் தான். குஷ்பு இனியும் திமுகவில் இருப்பது நல்லதல்ல, அவரை வெளியேற்றும் வேலையை பார் என ஸ்டாலினிடம் அவரது குடும்பத்தினர் சொல்ல, அதை முன்னிட்டே கட்சியில் குஷ்புவை கட்டங்கட்டி வெளியே அனுப்பினார் ஸ்டாலின் என்பார்கள். அன்று உருவான பகை இருவருக்குள்ளும் இன்று வரை ஓடிக்கொண்டேதான் இருக்கிறது. இந்நிலையில் இப்போது புதிய விவகாரம் ஒன்றின் மூலம் இந்த மோதல் முற்றியுள்ளது தாறுமாறாக. பாஜக செயற்குழு உறுப்பினரும் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினருமான குஷ்பு சென்னை செங்குன்றத்தில் நடைபெற்ற போதைப்பொருள் ஒழிப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பேசுகையில், தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் பிச்சை போட்டால் திமுகவுக்கு அவர்கள் வாக்களிப்பார்களா என திமுகவை சாடியிருந்தார். திமுக தரப்பிலிருந்து இதற்கு கடுமையான எதிர்ப்புகள் எழுந்தன. அதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் அப்போதைய முதல்வர் எம்ஜிஆர் ஏழைகளுக்கு வழங்கிய இலவச உணவை முரசொலி மாறன் பிச்சை என குறிப்பிட்டார். ஓசியில்தான் பெண்கள் பேருந்துகளில் பயணம் செய்கிறார்கள் என்று பொன்முடி சொன்னார். உயர்நீதிமன்ற மதுரை கிளை கலைஞர் போட்ட பிச்சை என அமைச்சர் ஏவவேலு சொன்னார். அப்போது நீங்கள் அனைவரும் பார்வையற்றவர்களாகவும் வாய்ப்பேச முடியாதவர்களாகவும் காது கேளாதவர்களாகவும் இருந்தீர்களா என மீண்டும் திமுகவை குஷ்பு விமர்சித்தார். இதனால் திமுகவினர் குஷ்புவுக்கு எதிராக பல்வேறு இடங்களில் அவரின் புகைப்படங்களை எரித்தும் குஷ்பு ஒழிக என்றும் கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் பெண்களை கேவலப்படுத்துவது திமுக டி என் ஏ என்றும் தன்னுடைய ஆசான் கலைஞர் என்பதை திமுகவினர் மறந்துவிட்டனர் என்றும் குஷ்பு கூறியிருக்கிறார். தனக்கு எதிரான திமுகவினர் செயல்கள் குறித்து தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் வீடியோ வெளியிட்டிருக்கும் குஷ்பு, அமைச்சர்கள், பேச்சாளர்கள் முதல் கடைசி தொண்டன் வரை திமுகவில் இருக்கும் அனைவரும் என்னை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய பழைய ட்வீட் பேச்சுக்களை எல்லாம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவை அனைத்தும் என்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் இருக்கிறது, நீக்கவில்லை. திமுகவில் நான் அதிக மரியாதையை வைத்திருக்கும் அமைச்சர் உட்பட பலர் எனக்கு எதிராக ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். எந்தெந்த வகையில் மக்களை நீங்கள் ஏமாற்றிக் கொண்டு வருகிறீர்கள் என்பது உங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். முதலமைச்சர் ஸ்டாலினும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் தான் டாஸ்மாகை குறைப்போம் என்று சொல்லியிருந்தார்கள். டாஸ்மாகை குறைப்பீர்களா மாட்டீர்களா? தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதை விட டாஸ்மாகை குறைத்தால் அவர்கள் பல ஆயிரம் சேமித்து தலைநிமிர்ந்து குடும்பத்தை நடத்த முடியும். இந்த விஷயத்தை தான் நான் கூறினேன். ஆனால் இதை திசை திருப்பி பெண்களை நான் கேவலப்படுத்தி பேசியதாக நீங்கள் சொல்கிறீர்கள். பெண்களை கேவலப்படுத்துவதும் அவதூறாக பேசுவதும் திமுகவின் டிஎன்ஏ. திமுகவில் இருக்கும்போது அதை பார்த்திருக்கிறேன், வெளியில் வந்த பிறகும் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அரசியல் நாகரிகத்தோடும் மேடை நாகரிகத்தோடும் தைரியமாகவும் பேச வேண்டும். இதை எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்னுடைய அரசியல் ஆசான் கலைஞர். அதை நீங்கள் மறந்துவிட்டீர்கள். இந்த பூச்சாண்டி எல்லாம் வேண்டாம். இருந்தாலும் உங்கள் புது தலைவருக்கு கீழ் நீங்கள் இப்படி பேச வேண்டும் என்று கட்டாயம் உங்களுக்கு இருக்கிறது. உங்கள் மீது கோபம் இல்லை, ஆனால் பரிதாபமாக இருக்கிறது. கல்லெறிவீர்கள், பெண்களை கேவலமாக பேசுவீர்கள், கீழ்த்தரமாக நடந்து கொள்வீர்கள். ஆனால் பெண்களை சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்துக்கு கொண்டு போய் அழகு பார்க்கும் எண்ணம் திமுகவுக்கு கிடையாது என்று கூறியிருக்கிறார். இந்த பஞ்சாயத்து இப்போதைக்கு அடங்காது போல. சங்கி சரத்குமாரி முடிவை மாத்தி சொல்லு, செத்தாலும் சிஎம் ஆக முடியாது. சித்தப்பா சரத்துக்கு ஹை வோல்டேஜ் ஷாக் கொடுக்கும் பாஜக. தமிழ்நாட்டில் பகுத்தறிவு என்று சொன்னால் பெரியாருக்கு நிகராக நினைவுக்கு வருபவர் எம் ஆர் ராதா. பெரியார் அரசியல் மேடைகளில் பேசிய நாத்திகத்தையும் பகுத்தறிவையும் ராதாவோ சினிமாவில் பேசினார். அப்பேற்பட்டவரின் மகள் ராதிகாவின் கணவரான சரத்குமார் திடுதிப்பென பாஜகவில் தன் கட்சியை இணைத்து ஐக்கியமானதன் மூலம் எம் ஆர் ராதாவின் மான மரியாதையை துகிலுரித்து விட்டார் எனும் கடுமையான விமர்சனம் எழுந்துள்ளது.